அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் கும்பராசி சதய நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையை புரட்டி போடப் போகும் குரோதி வருடம் தமிழ் புத்தாண்டினுடைய பலன்களை இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Kumbam த்தில் குறிப்பாக சதய நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, நம்மளுடைய சேனலில் ஏற்கனவே guru பெயர்ச்சியெல்லாம் போட்டாச்சு. பார்க்காதவங்க நம்ம சேனலில் போய் விசிட் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பதிவு தமிழ் புத்தாண்டு பலன்கள். சுபகிருது வருடம் முடிந்து குரோதி வருடம் பிறக்கப் போகிறது. ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி சித்திரை ஒன்று பிறக்கிறது. ஸோ இந்த வருடம் எப்படி இருக்க போகுது? தமிழ் புத்தாண்டில் முதல்ல guru பெயர்ச்சி நடந்துருது. மே ஒன்றாம் தேதி guru பெயர்ச்சி, மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு இடம் மாறுறாரு guru பகவான். வேறு எந்த கிரகங்கள், அதாவது பெரிய கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனி, ராகு, கேது பெயர்ச்சிகள் கிடையாது. ஓகேங்களா? இப்போது இந்த வருடம் எண்ணம் போல் வாழ்க்கை என்று சொல்வார்கள். ஆமாம், நம்ம நினச்ச மாதிரி வாழ்க்கை அமையுமா அப்படின்னு எல்லாருமே ஒரு ஆசைப்படுவோம். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை இந்த வருடம் உங்களுக்கு அமைய போதுங்க. காரணம், உங்களுடைய நட்சத்திர அதிபதி, அதாவது சதய நட்சத்திர அதிபதியே ராகு. ராகுவான் மீன ராசியில் இருக்கிறாரு. அதாவது குருவுடைய வீட்டில் இருக்கிறாரு. guru சுபகிரகம், சுபகாரியத்தை முடிச்சு வைக்கக்கூடிய ஒரு கிரகம். அவருடைய வீட்டில் ராகு பகவான் அமர்ந்திருக்கிறாரு. உங்களுடைய நட்சத்திர அதிபதி. உங்களுடைய ராசியாதிபதி சனி பகவான் அங்கேயே ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். இதற்கு அடுத்து guru பகவான் ரிஷபத்தில் இருக்கிறார். அவரை உங்கள் நட்சத்திராதிபதியான ராகு பதினொன்றாம் பார்வையாக பார்க்கிறார். ஸோ அதை பார்த்து குரு பகவானிலிருந்து நற்பலனை எடுத்து உங்களுக்கு கொடுக்கிறார். அப்போது நீங்கள் நினைத்த காரியங்கள், நீங்கள் ஆசைப்பட்ட ஒரு வாழ்க்கை அப்படின்றது இந்த வருடம் உங்களுக்கு அமையப்போகுது. உங்களை புரிந்து கொள்ளாத வாழ்க்கை துணை உங்களை புரிந்து கொள்ளப் போகிறார்கள். உங்களை எதிர்த்த விரோதிகளும் எதிரிகளும் இப்பொழுது உங்களிடம் அடிபணிவார்கள். தொழில் ரீதியாக, வேலை ரீதியாக இருந்த போட்டிகள், பொறாமைகள், சூழ்ச்சி பண்ண அந்த நபர்கள் விலகுவார்கள். உங்கள் மீது தேவையில்லாத வழக்கு தொடுத்தவர்கள், உங்கள் மீது தேவையில்லாத பழி சொன்னவர்கள் இப்பொழுது அவர்கள் அஞ்சி நடுங்கி ஒதுங்குவார்கள். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டங்க. ஸோ நிம்மதி சந்தோஷம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ உங்கள் பெயருக்கு ஏற்பட்ட இழுக்கு மாறக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கும். மேலும் இந்த வருடம் தமிழ் புத்தாண்டில் உங்கள் ராசிநாதன் உங்களுடைய ராசியில் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். ஸோ இது உடல் ஆரோக்கியத்தையும் ஆயுளையும் சொல்லக்கூடியது. அதனுடைய அடிப்படையில் ஆயுள் விருத்தி உண்டு. எப்பேற்பட்ட நோய் பிரச்சனை வந்தாலும் அது சரியாக போயிருங்க, பயப்படாமல் இருக்கலாம். உங்களுடைய நட்சத்திரம் இரண்டில் இருக்கிறார் மீனத்தில். அப்போ குடும்ப ரீதியான மாற்றங்களை நீங்கள் கண்டிப்பான முறையில் சந்திப்பீங்க. அதில் எந்த சந்தேகமும் இல்லை. குடும்ப உறவுகள் உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை சற்றே அதிகமாகும்.
வீடு மாற்றம் அல்லது குடும்ப ரீதியான லொக்கேஷன் சேஞ்ச் பண்ணுறது போன்ற விஷயங்கள் நடைபெறும். மேலும் உங்களுடைய கும்பத்திற்கு எட்டாம் வீட்டில் கேதுவும் அந்த கேதுவை குருவானும் பார்த்துடுறாங்க. ஸோ இதனுடைய அடிப்படையில் கும்பத்தில் சதய நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு மாங்கல்ய ஸ்தானம் பலப்படும், மாங்கல்யம் கைகூடி வரும் மற்றும் வெளிநாட்டு தொடர்புகளெல்லாம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வரக்கூடிய பாக்கியங்கள் இருக்குது. பாகப்பிரிவினை என்பது ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அதே போல் நான் சொன்ன மாதிரி தொழில் அல்லது வேலை ரீதியான இடமாற்றத்தை சந்திக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அது நல்லாவே உங்களுக்கு இருக்கும். மேலும் இந்த குரோதி வருடம் அப்படின்னா குரோதினா பகைக்கேடுன்னு சொல்லுவாங்க. ஸோ பழைய பகை பிரச்சனை, பழைய எதிரிகள் பிரச்சனை, பழைய கடன் பிரச்சனை முடியக்கூடிய வருடம் இது. பல வருஷமாக இழுத்துட்டு வந்த வழக்குகளை முடிச்சுக்க முடியும். அதன் மூலமாக நிம்மதி சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும். இப்படி நீங்கள் சற்றும் எதிர்பார்க்காத ஒரு மாற்றம் இந்த வருஷம் நடக்கும். நீங்கள் ஆசைப்பட்ட வாழ்க்கை உங்களுக்கு இந்த வட்டம் அமையும். ஸோ நிம்மதி சந்தோஷத்தை பெற போகிறீங்க, அதில் இருந்தாலும் சந்தேகம் இல்லை. மேலும் சதய நட்சத்திரம் பிறந்த நண்பர்களே, உங்களுடைய நட்சத்திராதிபதி இரண்டில் இருக்கின்ற காரணத்தால் வாக்கில் பேச்சில் கண்டிப்பாக விவேகம் இருக்க வேண்டும். பேசுகிற விஷயங்களில் கண்டிப்பாக உங்களுக்கு வாக்கின் மூலமாக வாதிட்டு பல காரியத்தை சாதிப்பீங்க. பேச்சை மையப்படுத்தி இருக்கக்கூடிய மார்க்கெட்டிங் சம்மந்தமான தொழில், டீச்சிங் சம்மந்தமான தொழில், இந்த மாதிரி பேச்சுக்களை குரலை மையப்படுத்தி இருக்கக்கூடிய அந்த தொழில் ரீதியாக வேலை ரீதியாக ஒரு நல்ல ஒரு எதிர்பார்க்காத வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதில் இரண்டில் உங்கள் நட்சத்திராதிபதி இருக்கிறதுனால வரக்கூடிய பணத்தை வசூல் பண்ணிடுவீங்க. இந்த தடவை விட்டுற மாட்டீங்க, பயப்படாமல் இருக்கலாம். செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், ராகு கேதுகளுடைய வழிபாடுகள் கண்டிப்பாக தவறாமல் பண்ணணும். ராகு கால நேரத்தில் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு துர்க்கை அம்மனுக்கு போய் வழிபாடு பண்ணணும். ஸோ வெள்ளிக்கிழமை பொறுத்த வரைக்கும் காலையில் பத்தரை டு பன்னிரெண்டு அந்த ராகு கால நேரம் வரும். அந்த நேரத்தில் துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சம்பழத்தில் விளக்கேற்றி வணங்கி விட்டு வருவது பல காரிய தடைகளை உங்களுக்கு நீக்கி கொடுக்கும். ஸோ வாரத்துக்கு ஒரு முறையாவது இந்த ஒரு வழிபாடுகளை பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த தமிழ் புத்தாண்டில் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் நடைபெற காத்து கொண்டிருக்கிறது. சரிங்களா? ஸோ இதை மட்டும் யூஸ் பண்ணிங்க. நல்லது பிள்ளை, இன்றைய பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் ஒரு ஆல் ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.